அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, வெயில் காலம் வந்த உடனே கடும் கொசு, தாங்க முடியாத கொசு. கையை திறந்தா கொசு, காதுக்கு கொசு, தலையில் கொசு, எல்லா கொசுக்களும் இருக்கிறது. கொஞ்ச காலமாக இந்த கம் கிடைக்கல. என்ன எலி கம், இந்த கம் கிடைக்கல. பாருங்கள், இந்த கம் கிடைக்கல. அதுக்காக வேண்டி துபாயிலேருந்து வரவழைச்சேன் நான் இந்த கம்மை. பாருங்கள் எப்படி வைக்கணும். என்ன ரேட் குளூ டியூப், இதை வரவழைச்சி இப்போ தான் நான் இதை என்ன செய்கிறேன்னா இதை செஞ்சிருக்கேன். எப்படி செஞ்சிருக்கேன்? ஒரு A4 ரெஜிஃபார்ம் ஒன்று வேணும். நினைக்கிறேன் ரெஜிஃபார்ம். அதுக்கு மேலே ஒரு தாள், வெள்ளை தாள் ஒன்று வச்சிருக்கேன். ஒரு 10 ஊசி அடிச்சிருக்கேன். அது சைட்டுக்கு இதுக்கெல்லாம் வைக்கணுமா 10 ஊசி. அப்போ A4 சைஸில் ஒரு ரெஜிஃபார்ம், அதுக்கு ஒரு வெள்ளைத்தாள் ஒயிட் ஷீட் ஒன்று வேணும். ஒரு 10 12 குண்டூசி எடுத்து இந்த சைட்டெல்லாம் நான் குத்திரிக்கா பாருங்கள், குத்தி வச்சுக்கணும். முதல் குத்தி வச்சு கொண்டு என்ன செய்யணும்னா இந்த கம்மை திறக்கணும். இந்த கம்மை திறக்கணும். திறந்து இந்த மூடியை இதை வச்சு போட்டு ஒரு தர நாம் வச்சோம்ண்டா, இப்படி இப்படி வச்சோம்ண்டா அதிலே இழுத்து வரணும் எல்லாத்தையும். திரும்ப கையில் வாட்டுற மாட்டான், பட்டா கலர மாட்டான். எங்கோண்டு இப்படி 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 இப்படிலாம் கொண்டாந்து இப்படி கொண்டாந்து வச்சுக்கொண்டு மரம் என்ன செய்யணும்னா அந்த மூடியால் இதுக்கு இடவுக்கு எல்லாத்தையும் பரப்பணும். இப்படி பரத்தி தீவணும். தீவினா என்ன பாருங்க, கொசு எத்தனை பட்டிருக்காருண்டு பட்டாலும் மாட்டார். இதுதான் இப்போ உள்ள காலத்துக்கு தேவையான சாமான். இது நான் வீட்டுக்கு மட்டும் இல்லை, விசேஷமாக இந்த சமையல் பராட்டா இந்த தோசையெல்லாம் சொல்கிறாங்களே கடைக்காராக்கள், அவங்க மட்டும் இல்லை, சமையல் செய்கிறவங்க, சமைச்சு கொடுக்குறவங்க எல்லாருமே கவனிக்கணும். ஏண்டா அவங்கள நம்பித்தான் மக்கள் என்னறாங்க, சாப்பாட்டை வாங்குறாங்க. அந்த சாப்பாடில் கொசு மொச்சு என்ன அதை நீங்கள் பிரட்டி தந்தால் அதில் வர நன்மை தீமையெல்லாம் உங்களுக்கு தான் வந்து சேரும். எனவே துப்புரவு செய்கிறதுக்கு ஒரே ஒரு வழி என்ன இப்படி A4 size ஒன்று எடுங்க, ஒரு ஒயிட் ஷீட்டு ஒன்று எடுங்க, எடுத்து என்ன ஒரு 10 ஊசியை குத்துங்க. குத்தினோடனே அதில் இந்த எலிக்கம் ஒன்று வாங்குங்க. இது ஒரு 600 ரூபா 700 ரூபா வரைக்கும், இல்லாட்டி இலங்கையில் மிரிக்கும். அதை வாங்கி நீங்கள் டெக்னிக்காக பூசணும். அதான் முக்கியம். உங்களோட கையில் படுறாமல் அந்த ஊசியில் படுறாமல் நைஸாக பூசணும். அப்படி பூசி போட்டு வச்சிங்கண்டா நான் பாருங்களேன் எத்தனை கொசு பட்டிக்கார் பட்ட உடம்பிட்டாரா இல்லை பாருங்கள் அங்கால. அப்போ இப்போதே என்ன ஒரு 7 கொசு போட்டுட்டு இதில் ஒரு 1000 கொசு போடும். ஒரு 7 8 நாளைக்கு இப்போ சும்மா இருக்கிறான் கண்ணை பொத்திக்கிட்டு. அவர் வந்தால் இன்னும் ஒட்டையால் விழுந்து கிடக்கார் பாருங்களேன். பட்டுக்கு ஒட்டையால் வந்தாருன்னா ஒழும்ப மாட்டார், என்ன கிடக்கார். அப்போ இதெல்லாம் இப்போ தேவையான விஷயம். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் எல்லோரும் செய்யுங்க, செஞ்சு பலனை பெறுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றாக்களும் அனுப்பி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பார்த்தீங்களா, நான் உங்களுடன் பேசி அரை மணி நேரம் இதை சும்மா வச்சேனா பார்த்தா மாஷா அல்லாஹ், எத்தனை கொசு பார்த்தீங்களா? அவ்வளோ கொசு தான். கொசு போட்டிங்க எப்படி ஒரு 25 30 கொசு இருக்கும். இங்கே வீடு என்ன வந்து குந்துறாங்க. என்ன என்ன பாருங்க, அவர் விடவும் மாட்டார். கஷ்டப்படுவார். ஒளியும் வரையல என்ன என்ன துணிக்க அதான் இது வேலை. இப்படி டெக்னிக்கானது. எனவே இது நாங்கள் இதை இப்போ நான் சும்மா டெஸ்ட் பண்ணுறதுக்கான உங்களுக்கு காட்டினேன். இதை விட கூட படும், ஒரு நிறைய படும், ஒரு ஆயிரக்கணக்கில் படும். ஆனால் இதை நான் இப்போ கார்ட்போர்டு இந்த பிரிஸ்டல் போர்டில் வச்சிருக்கேன், இந்த ரெஜிஃபார்மில் வச்சிருக்கேன். ஏன் தூக்குறதுக்கு லேசுன்றதுக்காக வேண்டி. அதை நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் ஒரு பொட்டியில் வச்சு, ஒரு பொட்டியில் என்ன செய்யலாம் வச்சு மேலே இதை வச்சு ஒட்டணும். வேண்டாம் அப்படின்னா இதை வச்சு ஒட்டணும். அப்போ அங்கே இங்கே பறக்காமல் இருக்கும். காற்று அடித்தா சில நேரம் என்ன செய்யும், பறக்கலாம். நாம் அது மாதிரி கவனமாக இருக்கணும். பிறகு நிறைஞ்சது பிறகு நாம் அந்த A4 size தாள் இருக்க அந்த குண்டு சக்கரத்தை போட்டு அதை மட்டும் படுத்தா போதும். பிறகு ரெஜிமாக பாவிக்கலாம். எனக்கு பிறகு ரெஜிஃபாமே நான் பாவிச்சுக்கலாம். அந்த சலுகையும் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.